அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம். தேவ சமாதானம் என்று அவர் அதை எளிதாக குறிப்பிடவில்லை. எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? எல்லா அறிவையும் கடந்த தேவ சமாதானம். நம்முடைய அறிவையெல்லாம் கடந்தது, இந்த உலகத்தின் அறிவையெல்லாம் கடந்தது. உலகத்திலே யார் இதை முடியாது என்று சொல்லுகிறார்களோ ஆண்டவர் முடியும் என்று சொல்லுவார். இது சாத்தியமில்லை என்று உங்களை பார்த்து நிறைய பேர் சொல்லியிருக்கலாம், ஆனால் ஆண்டவர் அதை சாத்தியப்படுத்துவார். எனவே தான் வேதம் சொல்லுகிறது, அவர் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டு பண்ணுகிற தேவன். அப்போ ஆண்டவர் எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம், எல்லா அறிவையும் கடந்த இறை அமைதி நமக்கு தருவார். அதை எப்படி எங்கெல்லாம் கொடுப்பாராம்? எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அழகாக சொல்லி முடிக்கிறார். இன்னைக்கு நம்முடைய கவலை எங்கே வருகிறது? நம்முடைய இருதயம் வேதனைப்படுகிறது, நம்முடைய சிந்தைகளை கவனம் வருகிறது. அதை நம்ம நினைத்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய இருதயமெல்லாம் அநேக வேளையிலே பாரப்பட்டு கொண்டே இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. பேதுரு சொல்லுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். அப்போ நம்முடைய இருதயம் பார்த்தீங்கன்னா பாரப்பட்டு கொண்டே இருக்கிறது. நம்முடைய மனமெல்லாம் ஒரு காரியம் வந்துவிட்டதென்றால் அதை குறித்து கவலைப்பட்டு புலம்பிக் கொண்டே இருக்கிறது. இங்கே சொல்லப்படுகிறது, இப்படி ஜெபிக்கும் பொழுது அந்த எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் இருக்கிறது அல்லவா, அது உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அப்போ எல்லாவற்றையும் ஆண்டவர் தம்முடைய நன்மையினால் அவர் நிரப்பும் பொழுது இந்த உலகத்தில் எந்த குறைவும் நம்மை அணுகுவதில்லை, எந்த தீமையும் அணுகுவதில்லை. ஆண்டவர் நிறைவை தருகிறார். அவருடைய நிறைவு நமக்குள்ளே பொங்கி வழிகிறது. அது ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது, சமாதானத்தை சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே இந்த பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த 5 காரியங்களை நாம் பிரயாசப்படுத்துவோம். ஆண்டவரின் சமூகத்திலே அந்தளவுக்கு நாம் நம்மை ஜெபிக்க ஆயத்தப்படுத்துவோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை செய்வார், நன்மைகளை செய்வார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். யாவரும் முழங்கால் படியிட்டு இருக்கிற இடத்திலே நாம் ஜெபிப்போம். எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள் என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. பரிசுத்தமுள்ள தேவனே, எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற எங்கள் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இமை பொழுதும் எங்களை சோதித்தருகிற தேவாதி தேவனே, நிமிடந்தோறும் எங்களை விசாரிக்கிறவரே, காலைதோறும் எங்களை விசாரிக்கிறவரே, காலைதோறும் உம்முடைய இரக்கங்களும் கிருபைகளும் பெரியவைகளும் புதியவைகளுமாய் இருக்கிறதே, அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த காலை வேளையிலே நாங்கள் உம்மண்டே வந்திருக்கிறோம், உம்மை நாங்கள் போற்றுகிறோம் ஆண்டவரே. நீர் உன்னத தேவன், எங்கள் வாழ்க்கையை முழுவதுமாய் ஏற்று நடத்துகிற ஆண்டவர், எங்கள் வாழ்க்கையின் அச்சாரமாய் இருக்கிறவர், எங்கள் வாழ்வின் முத்திரையாய் இருக்கிற தூய ஆவியானவர் நீங்க சுவாமி. ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி வருகிறீர். இதோ இந்த நாள் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் ஐயா. நாங்கள் கேட்ட சத்தியத்தின்படி நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உமது சமூகத்திலே நாங்கள் ஸ்தோத்திரத்தோடே கூடிய வேண்டுதலினாலும் விண்ணப்பத்தினாலும் உமக்கு நாங்கள் தெரியப்படுத்துவதின் மூலமாய் எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானத்தை எங்கள் இருதயங்களிலும் சிந்தைகளிலும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நாங்கள் பெற்றுக்கொள்ளும் உன்னத கிருபைகளை நீர் தருகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த காலை வேளைகளை இந்த வார்த்தைகளை பிடித்துக்கொண்டு யாரெல்லாம் உமது சமூகத்திலே ஜெபிக்கிறார்களோ, கர்த்தாவே எனக்கு உதவி செய்யும், எனக்கு உதவி செய்யும் என்று யாரெல்லாம் கேட்கிறார்களோ, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் உதவி செய்யுங்க சுவாமி. நீர் அற்புதத்தை செய்கிற தேவன், நீர் வல்லமைகளை தருகிற ஆண்டவர். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்படியே செய்தருளும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இவை எல்லாவற்றையும் எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாதம் அணிந்து கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.